போற்றுவோம். முத்தோடாமும் தினந்தோறும் சாற்றுவோம். பட்டுக்குடை நாடுமே போற்றுவோம். நான் பாடும் பாடல்களும் பாதோர தேடல்களும் கண்ணியுடைமை உள்ளமாகுமே. என்று கவலையும் தன்னாலே தீருமே. என்று கவலையும் தன்னாலே தீருமே. அவதார நாடை நீங்கி அழகாக ஒன்று சென்று அவதார நாள் நீங்கி அழகாக ஒன்று சென்று தாங்கள் தலம் யாவும் கேட்குமே. கருணையும் தானே நிறைக்குமே. அரைச்சாலை கூடும் போது நிறைச்சாலை தேவனை தேவை இல்லை. இனி நாட்டுக்கு வரும் நல்ல காலமே, நாட்டுக்கு வரும் நல்ல காலமே. நான் பாடும் பாடல்களும் நாடோர தேடல்களும் கலியுக வைபோகமாகுமே. என்று கவலையும் தன்னாலே தீருமே. எங்கள் கவலையும் தன்னாலே தீருமே. வம்புக்கு வாழ்வும் இல்லை, அன்புக்கு தோல்வியும் இல்லையா.
வம்புக்கு வாழ்வு இல்லை, அன்புக்கு தோல்வியும் இல்லை, ஆளிலை பறந்தாலும் ஆதியில் ஆதி மக்கள் அரசாளும் பூமியில். நடு தீர்ப்பு தேடி வரும், நலம் யாவும் கூடி வரும், நடு தீர்ப்பு தேடி வரும், நலம் யாவும் கூடி வரும், மனசாட்சி மீறாது நெஞ்சமே. இனி மாயவன் அருள் உண்டு என்றுமே, மாயவன் அருள் உண்டு என்றுமே. நான் பாடும் பாடல்களும் காதோரத் தேடல்களும் கலியுக வைகுண்டம் என்று கவலையும் தன்னாலே தீருமே. நான் பாடும் பாடல்களும் காதோரத் தேடல்களும் கலியுக வைகுண்டமாகவே என்று கவலையும் தன்னாலே தீருமே, என்று கவலையும் தன்னாலே தீருமே. என்ன ஒரு கர ஓசை, நல்ல கைத்தட்டணும். இவ்வளவு கூட்டத்துல இப்படியா கேட்கும்? சிவகாசி பட்டாசு வெடிச்ச மாதிரி இருக்கும், சிவகாசி வெடி வெடிச்ச மாதிரி இருக்கும். அருமையான ஊரு, அற்புதமான ஊரு உடையாம்புளி என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த நகரில் அருள்வாட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயண சுவாமியுடைய இந்த அருள் திருத்தலத்திலே சான்றோர் மக்கள் எல்லாம் கூடி நடத்துகின்ற இந்த திருநாளிலே வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உடையாம்புள்ளி நாராயண சுவாமிகளுக்கும் மற்றும் அனைத்து அன்புகளுக்கும் எங்கள் சிறப்பு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உடையாம்புளி ML செல்வம் சவுண்ட்ஸ், அருமையான சவுண்ட்ஸ் உரிமையாளர் மற்றும் அதனுடைய பணியாளருக்கும் எங்கள் இசைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய இசை குழுவிற்கு சிறப்பு ஆடியோவாக வழங்கியிருக்கின்ற நெல்லை உஷாலினி ஆடியோ உரிமையாளர் அன்பு சகோதரர் கணேஷ் அவர்களுக்கும் அவரோடு வந்திருக்கின்ற அனைத்து தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கும் எங்கள் இசைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து அருமையான பாடலை அன்பு சகோதரி அஜித் சேகர் அவர்கள் வழங்க வருகின்றார்கள்.
ஒரு அறிவிப்பு, மகுட கச்சேரிக்காரர்கள், அதாவது மகுட மேளக்காரர்கள் நம்முடைய சந்தன மாரியம்மன் கோவிலுக்கு நீங்கள் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். ஏன்னா இந்த சவுண்ட்ல அவங்க கூப்பிடுறது உங்களுக்கு கேட்கல. அதனால மகுட கச்சேரிக்காரங்க சந்தன மாரியம்மன் கோயிலுக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அருமையான பாடல் உங்களுக்காக.
C C C.
முதல்ல பெரிய தொல்லையா இருக்கு. ஆனா மணி போ. ஏழு வாங்கண்ணா போ.
வைகுண்டநாதா யாவரும் மகிழும் வரம் கொண்டு வாழ மூவர் போற்றும் வைகுண்டநாதா யாவரும் மகிழும் வரம் கொண்டு வாழ சிவகுருநாதா குருநாதா சித்த குரு ஸ்ரீ பிரம்மநாதா. ஆதி வந்ததும் அகிலம் ஒன்றென அருவரேனும் அழகான ஜோதீஸ்வரா. ஆதி வந்ததும் அகிலம் ஒன்றென அருவரேனும் அழகான ஜோதீஸ்வரா. சாமி வேதமும் சரீரமும் ஒன்றே, சாமி வேதமும் சரீரமும் ஒன்றே, சாட்சி சாட்சி தந்தையே காந்தரா சிவகுருநாதா குருநாதா சித்த குரு ஸ்ரீ பிரம்மநாதா.
கொண்டு வாவா. மூவர் போற்றும் உங்கள் நாதா, யாவரும் நல்கும் வரம் கொண்டு வாவா. சிவகுருநாதா, குருநாதா, சித்த குரு ஸ்ரீ பிரம்மநாதா, சித்த குரு ஸ்ரீ பிரம்மநாதா, சித்த குரு ஸ்ரீ பிரம்மநாதா.
ஐயா சப்போர்ட் பண்ணீங்களா? போட்டுருங்க. என்ன சவுண்ட்ஸ், இவ்வளவு அற்புதமான சவுண்ட்ஸ். உங்க பாக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி உபயோகமா தான் இருக்குது. இருந்தாலும் அது இருக்கு, சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பாக்ஸை கொஞ்சம் குறைச்சிருங்க, அங்க வச்சிருங்க. ஆமா ஐயா, யாரு இப்ப நம்ம எதற்காக கூடியிருக்கோம்? ஐயாவுடைய அருள் இசை வழிபாடை நடத்துவதற்காக, ஒரு இசை வழிபாடிலே நாம் கலந்து கொள்வதற்காக, ஒரு இசை மலையிலே ஐயாவை நனைய வைப்பதற்காக, அப்பனுடைய அருளை பெறுவதற்காக, அவருடைய அருள் மலையை பெறுவதற்காக இந்த இசை மலையை ஐயாவுக்காக நடத்துவோம். சொல்லுங்க, ஐயா உண்டு? இவ்வளவு கூட்டம் இதோ வரணும். சத்தமா சொல்லுங்க, ஐயா உண்டு? எங்க உண்டு? காணல. ஆமா ஆமா, சத்தமா சொல்லுங்க, ஐயா உண்டு? ஐயா யாரு? ஒன்றாகி இரண்டாகி இந்த உலகம் எங்கும் நானாகி, ஒன்றாகி இரண்டாகி இந்த உலகம் எங்கும் நானாகி, ஒன்று இரண்டு மூன்றாகி இந்த யுகம் எங்கும் நானாகி, கருவுருவாய் ஒரு உருவாய் கருணை கடலோகனே, ஒன்று ரெண்டு மூன்று நாளாய் ஐயா உன்னை நான் வகுத்தேன். ஏகமதாய் வென்றவரும் இருந்துலகை ஆளுகிறார்.
ஒன்றாகி இரண்டாகி இந்த உலகமெங்கும் நானாகி. அப்ப யாரு? அனைத்துக்கும் ஒன்றானவர் ஐயா. ஐயா யாரு? நமக்கெல்லாம் ஒன்றானவர். ஒன்றாகி ஆணும் பெண்ணுமாகி இரண்டாகி இந்த உலகமெங்கும் நானாகி இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் நம்முடைய அப்பன்
எங்க இருக்க? ஹலோ, எங்க இருக்கா?
ஐயா ஐயா வைகுண்டம்.
எங்க இருந்து?
எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்கி நிற்கின்றதோ அங்கெல்லாம் அதர்மத்தை வேறறுத்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக யுகா யுகாதோடு நான் அவதாரம் எடுத்து வருவேன் என்று அற்புதமாக சொன்னாரே வைகுண்டம்.
உங்க வீட்டு உடம்பு காத்து காய்ச்சி ஒன்றில் கேக்கு,
எனவே இந்த யுகத்திலே நம்மை காப்பதற்காக வந்தார்.
காய்ச்சி ஒன்றில் கேக்கு.
எதற்காக? இந்த கலியுகத்தை நாமெல்லாம் யாருக்கு பிள்ளைகளே? நாராயணர்,
நான் ரோட்ல தான் நிற்கேன்.
நாராயண சுவாமி பிள்ளைங்க. நீ தின்னு.
கை தருதா?
ஆமா, எனக்கு இங்க இருந்து பார்க்கும்போது சிக்கன் தின்ன போல இருக்கு. சாப்பிடுமா? சாப்பிடு. ஆமா, நமக்காக வந்தவர் ஐயா, நம்மை காப்பதற்காக வந்தவர் ஐயா. இந்த கலியுக செய்திகளை நமக்கு எடுத்து அனுப்பி நம்ம எல்லாம் தர்மயுகத்தில் வாழ வைக்க வந்தவர் ஐயா. அவர் யாரு? பத்தவதாரம் எடுத்த பரம்பொருள். மறந்துடாது. அவர் யாரு? பத்தவதாரம் எடுத்த பரம்பொருள். இந்த உலகத்திலே 1008 மாசம் 20 1008 மாசம்
எத்தனை நாள் லீவு?
திருச்செந்தூர் கடலுக்குள்ளே
இன்னைக்கு நாளைக்குமா?
1008 மாசி நான் 28ங்க. அங்க 28ல வந்தாரு. நான் ஒரு போர்டு போட்டு பார்த்தேன். ஏன்னா நான் வாத்தியார் பார்த்தீங்களா, நீ போர்டு போட்டு இத்தனை வருஷம் கச்சேரி பண்ணிருப்பேன், எத்தனை கச்சேரி கேட்டிருப்பேன். நான் ஐயா வந்து மாசி 28ங்க. எதை சொன்னாலும் வாங்க கூடாது. ஐயா எப்ப வந்தாரு? 1008 மாசி 20. மாசி 20ல திருச்செந்தூர் கடலுக்குள்ளே சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூன்று சக்திகளை ஒரே சக்தியாக கொண்டு வந்தவர் ஐயா. சிவன், பிரம்மா, விஷ்ணு. ஆக்கும் சக்தி பிரம்மா, காக்கும் சக்தி விஷ்ணு, அழிக்கும் சக்தி சிவன். இந்த மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய முப்பொருளையும் மூன்று சக்திகளையும் ஒரே சக்தியாக கொண்டு ஒரு வைகுண்ட குழந்தை திருச்செந்தூர் கடலுக்குள்ளே அன்னை மகாலட்சுமி மகர வயிற்றுக்குள்ளே அற்புதமாக தோன்றி மண்ணில் அவதாரம் எடுத்து வந்தாரே நம்மை காப்பதற்காக. நம்முடைய அப்பன், நம்முடைய நாராயணம், இங்கே சிறப்பாக அருளாட்சி சென்றபடியே நம்முடைய ஆண்டவன் எப்படி வந்தார்?